ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2026 தேர்தலில் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே பார்த்தீங்கன்னாக்கா வாக்குறுதியில் நகைக்கடன் தள்ளுபடி இருக்கும், 100% இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா கடந்த ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியில் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி நகைக்கடனும் தள்ளுபடி பண்ணாங்க. நாம் இப்போ இது எங்கே போய் வைக்கலாம், எவ்வளோ சவரன் வைக்கலாம் அவன்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த தேர்தல் வாக்குறுதியில் திமுக ஆட்சி காலத்தில் திமுக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி ஐ பெரியசாமி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுறவு பேங்க்கில், கூட்டுறவு வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 5 சவரன் நகை வைத்திருந்தீங்கன்னாக்கா உங்கள் 100% நகை தள்ளுபடி இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி 5 சவரனுக்குள்ளே இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதாகவும் ஐ பெரியசாமி ஐயா வந்து தேர்தல் சொல்லியிருக்காரு. இப்போ செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த ஆண்டும் தேர்தல் வாக்குறுதியாக 5 சவரனோ இல்லை 3 சவரனோ 2 சவரனோ எதை பேஸ் பண்ணியிருந்தாலும் குறைஞ்சது 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் இருக்கும் தள்ளுபடி பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ நகைக்கடன் வைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு பேங்க்கில் ஏதோ ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கூட்டுறவு பேங்க்கில் போய் நகைக்கடன் வச்சிங்கனாக்கா அடுத்த தேர்தலில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2026 தேர்தல் வாக்குறுதியில், அதாவது தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லிட்டு ஒரு மேனிஃபெஸ்டோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க திமுக அதிமுக. அது ரெண்டுத்துலேயுமே கண்டிப்பாக இந்த இரண்டு கட்சிகள் தான் கண்டிப்பாக ஆட்சி பிடிக்க போகுது. அதனால் டெஃபினட்டாக இந்த ரெண்டு கட்சியில் எதனா ஒன்று தான் ஆட்சி பிடிக்கும். டெஃபினட்டாக 5 சவரனுக்குள்ளே உள்ள நகைகளை வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. நீங்கள் மினிமம் ஒரு 4 சவரனோ 3 சவரனோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நகை கடன் வைக்கணும்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக கூட்டுறவு பேங்க்கில் வைக்கலாம். இப்போது கரெக்டான டைம். இந்த டைம் நீங்கள் வச்சிங்கனாக்கா அடுத்த ஆண்டு உங்களுக்கு டெஃபினட்டாக தள்ளுபடிக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் தகவலாக சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டுள்ளது. இப்போ மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று கூட்டுறவு பேங்க்கில் நகை கடன் வைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி பயிர் கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கூட்டுறவு பேங்க்கில் நகை கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க, பொதுமக்கள் பயன்படுத்திக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.